இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் தான் நம்ம வீட்டில் சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்குள்ள ஃபுல் வீடியோ. எப்படி ஊற வச்சு என்ன மாதிரி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு உள்ளது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சிக்கனை முதல் எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாட்டு கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கு. சிக்கனுக்கு தேவையான வந்து கொஞ்சமாக மசால் பொடி, வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிடலாம். லெமன் இருந்தால் லெமனும் ஊற்றிக்கிடலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா மிக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணது. அதேமாதிரி உப்பு இதெல்லாம் போட்டோன்னா எண்ணெய்லாம் ஊற்றும் போது கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வத்தல் மஞ்சள் பொடியெல்லாம் நம்ம போட்டு விரவி வைக்கும்போது அந்த சிக்கனில் உள்ள விடக்கு வாசம் போயிடும். அந்த உரப்பு உப்பு எல்லாம் பிடிச்சி அந்த கறி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக அழகாக இருக்கும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கிடலாம். அதுக்கு முன்னாடி கறிக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் எல்லாம் நைஸாக அழகாட்டு கட் பண்ணி வச்சுருக்கு. அது கூட மல்லி, புதினா, பட்டை, கருவா, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெயிலுமே வந்து சிக்கன்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேன். பச்சை மிளகாய் போட்டுட்டு வாசனைக்காக பட்டை, கருவா, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம சிக்கன் மசாலா தான் போட போகிறோம். அதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்போம், நமக்கு தேவையில்லை. ஆனால் பேருக்கு ஒரு பட்டை, கருவா, ஏலக்காய் ஒவ்வொரு துண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்னதாக வெட்டி வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு எல்லா எண்ணெயிலையும் படையாமல் நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கி முடிச்சோன்னா கொஞ்சமாக உப்பு தூத்தி இன்னும் கொஞ்சம் கிண்டி விட்டோம்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா கொல கொலான்னு நல்லா அழகாட்டு வதங்கிரும். வதங்கி முடிஞ்சோடனே நம்ம குட்டியாக வெட்டி வச்சுருக்க தக்காளியை போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சாலே போதும், கிண்டி விடணும்னு தேவையில்லை. அழகாக குழஞ்சிரும் அந்த கீழே உள்ள தண்ணியிலேயே. குழஞ்ச பிறகு நம்ம இஞ்சி பூண்டு ஆல்ரெடி கறிக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் இந்த தாளிசத்தில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அந்த ஊற வச்ச சிக்கனை தூக்கி நல்லா போட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்துக்கூடையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம சாதா மூடி போட்டு வச்சோம்னா இப்படி தண்ணி ஊறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கிடலாம். ஒரு 2 விசில் போட்டுக்கிடலாம். குழந்தைகள் இருந்தால் ஒரு 3 விசில் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து மசால் பொடி நம்மளே சேல் பண்ணுறது தான் வீட்டிலே. சிக்கனுக்குன்னு chicken masala, chicken, mutton, beef, முட்டைக்கறி, கொண்டக்கடலை எல்லா கறிக்குமே இந்த மசாலா யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பட்டை, கருவா, ஏலக்காய், மாதிரி வந்து மல்லிப்பொடி, வத்தல் பொடி, பெருஞ்சீரக பொடி எல்லாமே அதில் சேர்ந்துருக்கும். இந்த ஒரு மசாலாவை போட்டாலே போதும். நீங்கள் அடிஷ்னலாக வந்து எதுவுமே போடாண்டாம். நான் வந்து கொஞ்சம் உரப்பு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கனால நமக்கு தேவைப்படுறாலும் நம்ம வத்தப்பொடி போட்டுக்கலாம். இதெல்லாம் நார்மலான உரைப்பு வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அதே தான். அதனால் நம்ம வேறு ஒன்றுமே வேண்டாம். இந்த மசாலாவை நம்ம கலக்கி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம்னா அழகான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்மள்ட்ட நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. இது போல் மீன் குழம்பும் சிக்கன் குழம்பும் பொடி வந்து நல்லா சேல் ஆகுது. நாகர்கோயில் மாடலில் உள்ள குழம்பு மசாலா தூள் இது வந்து இப்போ நல்லா அவைலபிள் சேல் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து இந்த மெடலில் நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மசாலா எதுவும் தேவைனாலும் வந்து எங்கள்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பொடியுமே அவைலபிள்.